எஸ்.ஆர்.எம். நிறுவனர் பாரிவேந்தர் பிறந்த நாள் விழா. எஸ்.ஆர்.எம். தமிழ் பேராயத்தின் பாரிவேந்தர் மாணவர் தமிழ் மன்றம் மாண்புமிகு வேந்தரையா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சேவை திருநாள் 2025 நிகழ்வை சிறப்பாக கொண்டாடியது. இந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. நிறுவனர் வேந்தர் டாக்டர் பாரிவேந்தரின் பிறந்த நாளை நினைவு கூறும் சேவை திருநாளின் போது அனைவருக்கும் என்ற சுபிக்ஷா சுகாதார அட்டையை வெளியிட்டது. 2025ஆம் ஆண்டின் மிகப்பெரிய சுகாதார நல முயற்சியாக சுபிக்ஷா சுகாதார அட்டை வருமானம், புவியியல் அல்லது பின்னணியை பொருட்படுத்தாமல் அதன் முதல் கட்டத்தில் 1 லட்சம் நபர்களுக்கு மருத்துவ சேவைகளுக்கான அணுகலை மாற்றுவதாக உறுதியளிக்கிறது. எஸ்.ஆர்.எம். சுகாதார பராமரிப்பில் நம்பிக்கையின் ஒரு கலங்கரை விளக்கமாக தொடர்கிறது. சுபிக்ஷா முயற்சி இந்த மரபை அடிப்படையாக கொண்டு உலகத்தரம். எஸ்.ஆர்.எம். தமிழ் பேராயத்தின் பாரிவேந்தர் மாணவர் தமிழ் மன்றம் வேந்தர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சேவை திருநாள் 2025 நிகழ்வை சிறப்பாக கொண்டாடியது. இந்த விழாவில் மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.